தேவனுடைய பிள்ளைகளை, இயேசுவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளை கர்த்தர் தந்தார். எனவே ஆண்டவருக்கு அந்த நாளை பிரயோஜனமுள்ள நாளாக நாமும் கொடுக்கணும். நீங்கள் உங்களுக்கு தேவன் தந்திருக்கிற நாட்களை பயனுள்ளதாக கழிக்கணும், ஆண்டவரை சந்தோஷப்படுத்தணும். இந்த காலையில் நீங்கள் எழும்பி கர்த்தரை சந்தோஷப்படுத்தினீங்களா? யோசித்து பாருங்கள். தேவனை சந்தோஷப்படுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்கிறது. இப்பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை துதிப்போம். ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. உந்தன் பாதைகள் அறிந்திடச் செய்யும், உம் வழிகள் கற்றுத்தாரும். உந்தன் பாதைகள் அறிந்திடச் செய்யும், உம் வழிகள் கற்றுத்தரும். உந்தன் வார்த்தையின் வெளிச்சத்திலே, உந்தன் வார்த்தையின் வெளிச்சத்திலே தினம் தினம் நடத்துமையா. ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. ஆவியானவரே அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. கண்ணின் மணி போல காத்தருளும், கழுகு போல சுமந்தருளும். கண்ணின் மணி போல காத்தருளும், கழுகு போல சுமந்தருளும். உந்தன் சிறகுகள் நிழல் தனிலே, உந்தன் சிறகுகள் நிழல் தனிலே என்னாலும் மூடிக்கொள்ளும். ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. ஆவியானவரே அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா.
ஆவியானவரே என் அன்பு நேசரே, ஆட்கொண்டு நடத்துமையா. உங்க கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆவியானவருடைய ஆலோசனை, ஆவியானுடைய உணர்வு, ஆவியானவருடைய கரம் எங்களை தாங்கணும். பரிசுத்த ஆவியானுடைய உணர்வு இல்லாமல் இந்த உலகத்தில் நாங்கள் வாழக்கூடாது. தேவ ஆவியானவர் எங்களுக்கு சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களை வச்சிருக்கிறீங்க. அதை பெற்றுக்கொள்ள கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, வாசித்து கேட்ட இந்த வேத வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதனுக்குள்ளே வந்து வாசம் பண்ணும்போது அந்த ஆவியானவர் அந்த மனிதனுக்குள் நடப்பிக்கிற கிரியைகளை குறித்து சொல்லப்படுகிற ஒரு வசனம். என்ன வார்த்தை? மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினாலே. பார்த்தீங்களா? இப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வரும்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள என்ன செய்கிறார்னா அன்பை ஊற்றுகிறார். அன்பை ஊற்றுகிறார். என்ன அன்பு? தேவ அன்பை நம்முடைய இருதயங்களில் ஊற்றுகிறார். நமக்கு மனுஷ உலகத்தில் ரெண்டு விதமான அன்பு இருக்கிறது. ஒன்று மனுஷீக அன்பு, ரெண்டாவது தேவ அன்பு. மனுஷ அன்புக்கும் தேவ அன்புக்கும் என்ன வித்தியாசம்னா, மனுஷ அன்பு ஏதாகிலும் ஒன்றை கொடுத்தா அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது மனித அன்பு. தேவ அன்பு அப்படின்னு சொன்னால் எதையுமே எதிர்பார்க்காம உயிரை கூட கொடுக்கக்கூடிய அன்பு, எதிரிகளை நேசிக்கிற அன்பு, துன்பப்படுத்துகிறவங்களுக்காக ஜெபம் பண்ணுகிற அன்பு, சபிக்கிறவங்களை ஆசீர்வதிக்கிற அன்பு. இதைத்தான் பைபிள் தேவ அன்பு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவ அன்பை குறித்து ஒரே வார்த்தையில் சொல்லப்போனால் இயேசு கிறிஸ்துவை அடையாளமாக சொல்லலாம். ஏனென்றால் இயேசு இந்த பூமிக்கு நம்ம மேலே வச்ச அன்பினாலே, யோவான் 3:16 ஆண்டவர் அவருடைய குமாரனை இந்த பூமியில் அனுப்பி அவர் நமக்காக சிலுவையிலே ஒப்பு கொடுத்ததுனால தேவனுடைய அன்பு இவ்வளவு பெரிது என்பதை நம்ம அறிந்திருக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பை குறித்து அடையாளமாக இயேசுவைத்தான் சொல்ல முடியும்.
அப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள அந்த அன்பை ஊற்றார், அந்த தேவ அன்பை ஊற்றார். கர்த்தருக்கு மகிமை. பரிசுத்த ஆவியானவரை குறித்து நிறைய காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுட்டீங்கனாலே அந்த ஆவியானவர் இப்படிப்பட்ட மாற்றங்களையெல்லாம் நமக்குள்ளே கொண்டு வந்தால் தான் நம்ம சரியாக பரிசுத்தாவியை பெற்றுக்கோங்கிறதுக்கு அடையாளம். சிலர் இன்னைக்கு பரிசுத்தாவியை பெற்றுக்கிறேன்னு அந்நிய பாஷை பேசுகிறதோட மாத்திரம் நின்றுவாங்க. அதுக்கு அடுத்து அந்த ஆவியினுடைய கனிகள் அவங்க வாழ்க்கையில் வெளிப்படுவதற்கு இடம் கொடுக்காம அப்படியே வாழ்க்கை மங்கி போகிறது. நீங்கள் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். அப்போ நமக்கு ஊற்றப்பட்டிருக்கிற பரிசுத்தாவியானவரை ஏன் கொடுத்திருக்காருன்னா, நம்முடைய மாம்சத்தின் செய்கைகளை எல்லாம் அழிப்பதற்காகத்தான் ஆண்டவர் பரிசுத்தாவியானவர் நமக்கு தந்திருக்கிறார். பரிசுத்தாவியானவர் ஒரு மனுஷனுக்குள்ளே இருக்கும்போது அவனுடைய மாம்சத்துக்குரிய சிந்தனை, அசுத்தம், பொய், கெட்ட வார்த்தை, அருவருப்புகள், இது எல்லாத்தையும் நம்மளை விட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஆவியானவரை கொண்டு நம்ம அழிச்சாதான் நம்ம ஆண்டவருக்காக பிழைக்க முடியும் என்று வேதம் சொல்லுகிறார். இன்னும் அதே ரோமர்கள் நிருபத்தில் 8:14 வாசிக்கிறோம் பாருங்களேன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். பார்த்தீங்களா? இப்போ ஆவியானவரால் நடத்தப்படணும். நம்ம ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னே, ஆவி பரிசுத்த ஆவியை பெறதுக்கு முன்னே இஷ்டப்படி நடந்திருந்தோம். இனி அப்படி நடக்க முடியாது. இப்போ ஆவியானவர் உள்ளே இருந்து சொல்லுவார், மகனே இதை செய்யே, மகளே இதை செய்யாதே, மகனே இது உனக்கு வேணும், மகளே இது உனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்மளை அப்படியே அருமையாக நடத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இன்னும் சில காரியங்கள் கூட இருக்குது. ரோமர் 15:15 படித்து பாருங்க. அங்கே சொல்லப்பட்டிருக்கு, பரிசுத்த ஆவியினாலே நம்ம எல்லாரும் பரிசுத்தமாக்கப்படுகிறோமா. அவருக்கு பேரே பரிசுத்த ஆவியானவர். அவர் உள்ளே வந்தால் நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக சுத்திகரிச்சிருவார், பரிசுத்தமாக்கிடுவார். அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய கிரியை. அப்போ இந்த மாதிரி கிரியைகளெல்லாம் நமக்குள்ளே நடக்கலை அப்படின்னு சொன்னால் நம்ம பெற்றிருக்கிற பரிசுத்த ஆவியானவர் சரியா அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக நீங்கள் யோசித்து பார்க்குறது நல்லாயிருக்கும். இல்லைனா நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நான் உண்மையாகவே அந்த ஆவியை பெற்று நான் உமக்கு சாட்சியாக மறுரூபமாக்கப்பட்ட ஆண்டவரே ஒரு வாழ்க்கை வாழ என்னை ஒப்பு கொடுக்கிறேன்னு சொல்லி அப்படி ஜெபிச்சு பாருங்கள். அந்த ஆவியானவர் உங்களை அருமையை நடத்துவார். நான் உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் பரிசுத்தாவியை பெற்றிருந்தும் கூட அந்த பரிசுத்தாவியானுடைய கிரியைகள் தங்களுடைய வாழ்க்கையில் இல்லாமல், கனிகள் இல்லாமல், அற்புதங்கள் இல்லாமல் தேவனே உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலைமையை நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்க. ஆமென். கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய நிறைவுக்குள்ளே நீங்கள் நடத்துவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். பரிசுத்தாவியின் கிரியை ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் வழங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆமென்.